Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடியில் உள்ள கிராம பொதுநல சங்க வேதியன் அரங்கத்தில் தமிழில் முதல் முறையாக இசை நாடக வடிவில் ராமநாடகம் என்ற நூலை எழுதிய தில்லையாடியைச் சார்ந்த அருணாச்சல கவிராயரை நினைவு கூறும் வகையில் அவரது பெயரில் அருணாச்சல கவிராயர் இயல் இசை நாடகமன்றம் உள்ளது. இம்மன்றத்தின் இருபத்தி ஏழாம் ஆண்டு இசை விழா, சான்றோர் பெருமக்கள் ஐவருக்கு விருது வழங்கும் விழா, சாதனையாளர்களை பாராட்டும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு விருது மற்றும் பொற்கிழிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் அருணாச்சல கவிதாயர் இயல் இசை நாடகமன்றத்தின் இந்த ஆண்டு தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அதில் மயிலாடுதுறையில் இருந்து தரங்கம்பாடி வரை ரயில் பாதையை மீண்டும் கொண்டுவர பாராளுமன்ற உறுப்பினரை வலியுறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் அருணாச்சல கவிராயர் இயல் இசை நாடகமன்ற நிறுவனர் வீராசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.